இருக்கின்ற இந்த திருநெல்வேலி பாராளுமன்றத்தினுடைய தேர்தலுக்கான செயல் வீரர்கள் கூட்டத்தினுடைய கதாநாயகனாக இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே பாரத பிரதமர் மோடி அவர்களால் சுட்டிக்காட்டப்பட்டு நெல்லையிலே இருந்து மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை எனக்கு அனுப்பிவிடுங்கள், பாரத பிரதமரின் காலில் விழுந்து உங்களுக்கு ஒரு மத்திய அமைச்சரை நான் பெற்றுத் தருகிறேன் என்ற மிகப்பெரிய ஒரு வாக்குறுதியை வழங்கி, அந்த வாக்குறுதியின் அடிப்படையிலே இந்த பாராளுமன்றத்தில் யாரை வேட்பாளராக நிறுத்தினால் உறுதியாக வெற்றி பெற வேண்டும் என்று மத்திய அரசினுடைய உளவு நிறுவனங்கள், தனியார் உளவு நிறுவனங்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய உளவு நிறுவனங்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் அனைவரும் கருத்து கேட்டு ஒட்டுமொத்த ஒரு வேட்பாளராக இன்றைக்கு களம் காண்டு கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பண்ணையார் நயினார் நாகேந்திரன் அவர்களே, இந்த பாராளுமன்றத்தினுடைய தொகுதியை சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளரும் இந்த மாவட்டத்தினுடைய பார்வையாளருமான அண்ணன் நீலமுரளி யாதவ் அவர்களே, முன்னாள் மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஜோதி அவர்களே, மற்றும் இந்த பாராளுமன்ற தொகுதி சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் அருமையண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களே, துணை பொறுப்பாளர் தம்பி சுரேஷ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், அணி பிரிவு தலைவர்கள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள், ஒன்றியத்தினுடைய நிர்வாகிகள், மாவட்டத்தினுடைய அணி பிரிவினர்கள், கிளை தலைவர்கள், கிளையினுடைய பிரிவாளர்கள், சக்தி கேந்திரத்தினுடைய பொறுப்பாளர்கள், கூட்டணி கட்சியினுடைய சகோதரர்கள், சகோதரிகள், உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அவர்கள் மலர்களை தெரிவித்துக் கொண்டு, வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே இரண்டு விதமான சூழ்ச்சிகள், சூது விளையாட்டுகளை இன்றைய தினம் எதிர்கட்சிகளாக இருக்கின்றவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். ஒன்று ஜாதியை சொல்லி அரசியல் பேசுவது, இன்னொன்று மதத்தின் அடிப்படையிலே அரசியலை கொண்டு வருவது என்று இரண்டு திட்டங்களை தீட்டிக் கொண்டு இன்றைய தினம் நமது வெற்றி வேட்பாளருக்கு எதிராக களத்திலே பிரச்சாரங்களை, துஷ்பிரயோகங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களும் இன்றைய தினம் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் எப்படி நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய வேட்பாளர் மரியாதைக்குரிய பண்ணையார் அவர்கள் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட வேட்பாளர், அதே போன்று இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு தொண்டரும் ஜாதி மதங்களுக்கு அப்பால் கடந்து இந்த தொகுதியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியே நிற்கிறார் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் வேலை செய்ய வேண்டும். இங்கே ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் இருக்கிறார் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் என்று இங்கே வேலை செய்ய வேண்டும். டிடிவி தினகரன் அவர்கள் இந்த தேர்தலில் நிற்கிறார்கள் என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் வேலை செய்ய வேண்டும். நம்முடைய ஐயா, நம்ம மரியாதைக்குரிய தமாகவுடைய தலைவர் அவர்கள் இருக்கிறார் என்று அந்த கட்சியினுடைய தலைவர்கள் வேலை செய்ய வேண்டும். ஏசு சண்முகம் இருக்கிறார் என்று அவர்கள் கட்சியினுடைய தலைவர் தொண்டர்கள் வேலை செய்ய வேண்டும். ஐஜேகே தலைவர் பாரிவேந்தர் அவர்கள் இருக்கிறார் என்று அவருடைய பொறுப்பாளர்கள் வேலை செய்ய வேண்டும். தேவநாதன் அவர்கள் நிற்கிறார் என்று அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் நிற்க வேண்டும். அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் முன்னாள் முதல்வர் அவர்கள் நிற்கிறார் என்று அந்த கட்சியை சார்ந்த பிரிவை சார்ந்தவர்கள் அனைவரும் வேலை செய்ய வேண்டும். மற்றும் இந்த ஏசி சண்முகம் அவருடைய கட்சியை சார்ந்தவர்களும் ஜி கே மூப்பனார் தாமாக சொல்லிட்டேன் அவர்கள் மற்றும் அண்ணன் ஜான் பாண்டியன் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய போர்ப்படை தளபதியாக என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிகப்பெரிய பிரச்சார பேரணியாக இருக்கின்றார்கள். அவருடைய கட்சியை சார்ந்த அவர் போல அங்கே நிற்கிறார்.